நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தீங்கன்னா, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது விருச்சிக ராசியாக இருந்தாங்கன்னா, நாங்கள் சொன்ன தகவலை கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சரியாக இருக்கும். அப்படி சரியாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, இவங்களுக்குன்னு ஒரு தனி சட்டத்தை இவங்களே தனக்குள்ளே வகுத்துப்பாங்க. அதாவது நாம் இப்படி இருக்கணும், இப்படி செய்யணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி இவங்களே சட்டத்தை வகுத்துப்பாங்க. இவங்க வகுத்த சட்டத்தை காப்பாற்றுவதே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதனாலேயே இவங்களுக்கு பல வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுடைய அந்த அவசர பரபரப்பு தன்மையால இவங்க உடம்புல அந்த வெப்பம் அதிகரித்து அதனால ரொம்ப சோர்வாயிடுவாங்க. இவங்களுடைய ஆன்மீகம் எப்போதும் பார்த்தீங்கன்னா இவங்க வாயில இருந்தாலும் சரி, எப்போதும் இவங்க பேசுவது குழந்தைகள் சார்ந்த விஷயமா இருக்கும், இல்லை ஆன்மீகம் சார்ந்த பேச்சுகள் அதிகமாக பேசுவாங்க. எப்போதும் இவங்க மனதுல ஒரு ஆன்மீக சிந்தனை மேலோங்கி இருக்கும். இவங்க வாயில குருன்னு சொன்னாவே இவங்களுக்கு கோடி நன்மையை கிடைக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி மட்டும்தான். ஏன்னா அந்த குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க குருன்னு வார்த்தையில சொன்னாவே இவங்களுக்கு கோடி நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு பௌர்ணமி வழிபாடு என்பது சிறப்பா இருக்கும். வழிபாடை இவங்க வெறும் கண்ணால பார்த்தாவே இவங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பயணம் செய்யும் நபராக இருப்பாங்க. அதாவது அலுவலக பயணமாக இருக்கும், இல்லை சுற்றுலா செய்யக்கூடிய ஒரு நபராக அவங்களுடைய வாழ்க்கை துணை அமையும். இவங்க எப்பொழுதும் அந்த டாக்குமெண்ட்டை கையாளும் போது சரியாக கையாளணும். ஏன்னா இவங்க தான் அடிக்கடி அந்த டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்டு இல்லை எங்கேயாவது மறந்து வச்சுட்டு தேடிக்கிட்டே இருப்பாங்க. அம்மன் கோயிலுக்கு சென்று வந்தாங்கன்னா இவங்களுக்கு மிக நிறைய நன்மைகள் கிடைக்கும். அம்மன் கோயில் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பான பலனை தரும். வேலை செய்யும் இடத்துல மேலதிகாரிகளுடைய அழுத்தம் இவங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். அதனால பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வேலை செய்யாம சுய தொழில் நிறைய பேர் செய்வாங்க. வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மேலதிகாரியோட ஒரு அழுத்தம், அவங்க அவங்க வார்த்தையை சொல்லக்கூடியதை கட்டுப்படுத்தி நடக்க வேண்டிய சூழலுக்கு போகும்போது இவங்களுக்கு ஒரு அது அழுத்தமாக மாறும். இவங்க அந்த குரு துரோகம் என்பது செய்யக்கூடாது. மனதில் எப்போதும் அந்த குழந்தைகளை பற்றிய சிந்தனை இருப்பதனால இவங்களுக்கு அதுவே மன அழுத்தமாக மாறும். குழந்தைகளோட ஆக்டிவிட்டிஸ் மன அழுத்தமாக மாறும். இல்லை குழந்தையே இல்லைன்றது மன அழுத்தமாக மாறும். இல்லை குழந்தை பற்ற சிந்தனையும் மன அழுத்தமாக மாறும். மேலும் இவங்களுடைய ஆன்மீகம், அந்த வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. அதை சில நேரங்களில் செய்ய முடியாமல் போகும்போது அதுவும் இவங்களுக்கு மன அழுத்தமாக மாற வாய்ப்புகள் இருக்கு. இவங்க இவங்க அவசரத்தை பரபரப்பை கண்ட்ரோல் செய்துட்டு இவங்க மன அமைதியும் பொறுமையை கடைபிடிச்சாங்கன்னா இவங்க வாழ்க்கையில பல நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களோட வீடு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கு அருகில ஒரு ஆறோ ஓடையோ கண்டிப்பாக ஓடும். வீட்டுக்கு பக்கத்தில் கும்பம் வைத்த ஒரு அம்மன் கோயில் கண்டிப்பாக இருக்கும். வாசல் பகுதி பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களோட வாசல் பகுதி என்பது ஒரு இருட்டாக தான் இருக்குது. இவங்களுடைய வீட்டில் ஹால்லையே பூஜை அறையை வைச்சிருப்பாங்க. இவங்களுக்கு பாத்ரூம் என்பது வாஸ்து பிரகாரம் நிறைய பேருக்கு அமைவதில்லை. இவங்க வாயால் இவங்க அதாவது அபிராமி அந்தாதி பாடலை இவங்க வாயால் பாடினாங்கனாவே இவங்களுடைய அனைத்து பாக்கியமும் கிடைக்கும். குறிப்பாக நோயிலிருந்தும் இவங்க இலகுவாக வெளிவர முடியும். இவங்க அபிராமி அந்தாதி பாடலை இவங்க பாடினாவே இவங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தீங்கன்னா, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது விருச்சிக ராசியாக இருந்தாங்கன்னா, நாங்கள் சொன்ன தகவலை கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சரியாக இருக்கும். அப்படி சரியாக இருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ்அப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாராவது விருச்சிக ராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் நாம் தனுசு ராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.